கேரளாவில் புயல் அச்சம் இருக்குன்னா பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே நியூஸ் போடுங்க சார். நாங்கள் பார்த்துருவோம். பார்த்துட்டே இருக்கேன், எல்லா நியூஸும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ப ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே எச்சரிக்கையை விடுங்க. அது அவங்க போட்டுக்கு போயாச்சுன்னா ரொம்ப நாளாகும் கரை வர்றதுக்கு. அப்போ போகிறதுக்கு முன்னே ஒரு பதினஞ்சு நாள் கேப் இருந்துச்சுன்னா வந்துடுவாங்க. இடையில நின்று நின்னாங்கன்னா வந்துடுவாங்க. தகவலை சொல்லலாம். தொடக்கம்னா பதினஞ்சு நாளுக்கு முன்னேனா தொடக்கத்துலேயே சொல்லிடலாம். அப்போ எனக்கு வந்து நீங்கள் வந்து நியூஸ் போடும்போது ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே எச்சரிக்கை நியூஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா போடுங்க சார். ரொம்ப நன்றி சார். நீங்கள் போடுற நியூஸுக்கெல்லாம் நன்றி.
வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. கடல் தொழில் செய்பவர்களுக்கு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இத்துடன் இலங்கை வானிலை ஆய்வறிக்கை இணைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்பது புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. நேற்று வங்கக்கடலை பார்ப்போம். முதல்ல வங்கக்கடல் மற்றும் குமரி கடலை இணைத்து பார்ப்போம். நேற்றைக்கு கரை கடந்த மோந்தா புயல் கரை கடந்தாலும் ஆந்திர பிரதேச தரையில் நீடித்தாலும் வங்கக்கடலிலே குறிப்பாக ஆந்திர மாநிலத்தின் நெல்லூர் தொடங்கி ஆந்திர மாநிலத்தோட ஸ்ரீகாகுளம் வரைக்கும் கடலிலே கடுங்காற்று இருக்கு. கடலிலே எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று இருந்து கொண்டுதான் இருக்கு. நீங்கள் செயற்கைக்கோள் புகைப்படத்தை பார்த்தாலே தெரியும், புயல் கரையை கடக்காதது போலவே காட்டும். காரணம், நிகழ்வு தரையில் இருக்கு, ஆனால் அதோட சுழற்சி இன்னும் கடற்பகுதியை விட்டு விட்டு செல்லவில்லை. கடலோட இணைந்த சுழற்சியாக சுழன்று கொண்டிருக்கிறது எனலாம். ஆகையின் காரணமா மையம்தான் அது ஆந்திர பிரதேசத்தோட ஏலூர் மாவட்டம், அதாவது மேற்கு கோதாவரி மாவட்டத்தோட வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. ஆனால் இன்னும் கடலில் ஒரு இணைப்பை பெற்று கடலிலே காற்றை கொடுத்து கொண்டுதான் இருக்கு. தரையிலே காற்று இல்லை, கடலிலே காற்று இருக்கிறது.
ஆக நாற்பத்தி மூன்று நாட்டிக்கல் மைல் வேகத்தில் காற்று கடலிலே இருக்கிறது ஆந்திர பிரதேச கடலோரத்தில். அதை தாண்டி வந்தீங்கன்னா தெற்கு பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நாட்டிக்கல் மைல் வேகத்திலையும், அதாவது சுமார் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று அந்த ஆந்திர பிரதேச கடலோரத்திலும், அதற்கு தெற்கே எல்லாம் நாற்பத்தைஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலையும் இருக்கிறது. இந்த காற்று தொடர்ந்து இன்றைக்கு முழுவதும் அந்த இடத்துல வலுவாகவே இருக்கும். ஆகையின் காரணமாக ஆந்திர பிரதேச கடற்கரையோரமாக செல்ல வேண்டாம். ஆந்திர பிரதேச மீனவர்கள் கடற்கரை கடற்கரைக்கு, அதாவது கடற்கரையில் இந்த காற்று இருக்கிற காரணத்தினால உடனடியாக கடலுக்குள் இறங்கிவிட வேண்டாம். கரையோரத்தில் தான் வலிமையான காற்று இருக்கிறது, அச்சுறுத்தல் இருக்கிறது. இன்றைக்கு நள்ளிரவு வரை ஆந்திர பிரதேசத்தில் கடலில் இறங்க வேண்டாம். அதற்கு பிறகு கடலில் இறங்கலாம். வங்கக்கடல் அப்புறம் ஓய்ந்துவிடும். வங்கக்கடலுக்கு பெரிய அச்சுறுத்தல் இல்லை. நாளையிலிருந்து, அதாவது முப்பதாம் தேதியிலிருந்து எடை குறைந்த படகுகள் வங்கக்கடலிலே மீன்பிடிக்கலாம். தொடர்ந்து வரக்கூடிய ஐந்தாம் தேதி வரை மீன்பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்தமான் கடற்பகுதிக்கு செல்லக்கூடாது. இன்றைக்கு ஒரு நாள் வேண்டாம், நாளையிலிருந்து கடலுக்குள் இறங்கலாம். நாளை மறுதினம், அதாவது வரக்கூடிய ஒன்றாம் தேதி வரை பிரச்சனை கிடையாது. ரெண்டாம் தேதியும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாம் தேதி எங்க பிரச்சனைனா அந்தமான் பகுதிக்கு தான் பிரச்சனை. அடுத்தது புதிதாக ஒரு நிகழ்வு ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி வாக்கில் வடக்கு அந்தமான் பகுதிக்கு வர இருக்கிறது. அது வடக்கு வங்கக்கடற்பகுதியை நோக்கி வந்து பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகத்தான் வரும். பகுதியோ மண்டலம் கிடையாது. ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக அது மத்திய வங்கக்கடற்பகுதிக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஆகவே இப்பொழுதைக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. அப்படி வந்தால் ஐந்தாம் தேதிக்கு மேல் வங்கக்கடலில் அச்சுறுத்தல் இருக்கும். ஆகையினால இதை நினைவில் கொண்டு ஐந்தாம் தேதி அச்சுறுத்தல் எப்படிப்பட்டது அச்சுறுத்தல், ஐந்து ஆறு தேதிகளிலே எப்படிப்பட்ட காற்று இருக்கும், விசை படகுக்கு மீன்பிடி எச்சரிக்கை இருக்குமா அல்லது சாதாரண துடுப்பு படகு, பாய்மர படகு, எடை குறைந்த படகுகளுக்கு எச்சரிக்கை இருக்குமா என்பதை அறிந்துணர்ந்து கடலுக்குள் செல்ல வேண்டும். ஐந்தாம் தேதி வரை எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. சரி, குமரி கடலுக்கும் இதே தான். குமரி கடலை மட்டும் நாளை வரை காத்திருக்கலாம், அங்கேயும் ஓய்ந்துரும். இன்றைக்கு இரவுக்கு பிறகு நாளையிலிருந்து கடலில் இறங்குங்க. கிடைக்கக்கூடிய ஒரு வாரத்தை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது, அதையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நடத்துவதற்கு, உங்களுடைய பொருளாதார தேவைக்கு பூர்த்தி செய்ய இது ஒரு வார வாய்ப்பை உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. இந்த நிலையில அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இருப்பதை உங்களுக்கு அறிய தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே லட்சத்தீவு பகுதியிலிருந்து மகாராஷ்டிரா கரைக்கு சென்று அங்கே ஆழ் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாய் தீவிரமடைந்திருக்கிறது. இது ஒட்டுமொத்த அரபிக்கடலையும் ஆட்டி படைத்துக் கொண்டுதான் இருக்கு, ஒரு நீண்ட நீள்வட்ட சுழற்சியாக.
இருப்பது குஜராத் மகாராஷ்டிரா கரையோரம். ஆனால் அது நீல நீள்வட்ட சுழற்சியை கொண்டு வந்து கேரள கடலோரம் வரைக்கும் காற்று அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கு. அதனால இந்த நிகழ்வு ஒன்றாம் தேதி தான் முற்றிலுமாக செயலிழக்கும். அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை தான் செயலிழக்கும், கரை கடக்கும். சனிக்கிழமை இரவு வரை அரபிக்கடலை இறங்க வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து நீங்கள் அரபிக்கடலை இறங்கலாம். ரெண்டாம் தேதியிலிருந்து இறங்கலாம். அடுத்த நிகழ்வு அரபிக்கடலுக்கு வங்கக்கடலிருந்து தான் வரணும். அதனால வரக்கூடிய பத்தாம் தேதி வரை அரபிக்கடலுக்கு எந்த அச்சுறுத்தலும் தெரியல. ரெண்டு ஒன்னாம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை அச்சுறுத்தல் இல்லை. அந்த பத்தாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் வங்கக்கடல் நிகழ்வு அரபிக்கடலுக்கு வருமா என்பதை பார்த்து நீங்கள் திட்டமிடுதல் வேண்டும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு முற்றிலும் செயலிழப்பதற்கு ஒன்றாம் தேதி இரவாகிவிடும். ஒன் நவம்பர் ஒன்றுக்கு பிறகு நீங்கள் கடலுக்குள் செல்லலாம். அரபிக்கடல் மீனவர்கள், அரபிக்கடல் மீன் எல்லாத்துக்குமே, அதாவது கொழும்பிலிருந்து, அதாவது தூத்துக்குடி கொழும்பு சரக்கு போக்குவரத்து, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு எல்லாமே ஒன்றாம் தேதிக்கு பிறகு நடத்தலாம். ஆனால் தூத்துக்குடி கொழும்பு இன்றைக்கு, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு நாளையிலிருந்து நடத்தலாம். தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு நாளையிலிருந்தும், தூத்துக்குடி லட்சத்தீவை வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து நடத்தலாம். ஆனால் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கு. ஆனால் பெரிய பெரிய படகுகளுக்கு லட்சத்தீவோட தெற்கு பகுதிக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது என்றாலும் அவசர தேவை இருந்தால் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடத்தலாமே தவிர நாளையிலிருந்து வங்கக்கடல் முக்கடலிலும், அதோ குறிப்பாக தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நாளையிலிருந்து பிரச்சனை இருக்காது. ஆனால் லட்சத்தீவோட வடக்கு பகுதியில் பிரச்சனை இருக்குது. ஒன்றாம் தேதிக்கு பிறகு லட்சத்தீவின் வடக்கு பகுதிக்கு போகணும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இப்பொழுது சற்று மழை ஓய்ந்திருக்கிறது. இலங்கையோட தென்மேற்கு கோடியில் மட்டும் கொஞ்சம் கா மழை இருக்கும், காற்றும் இருக்கும். காற்றுனா எங்கே போகுதுன்னா இது ஆந்திர பிரதேசம் கரை கடந்த நிகழ்விற்கு போகுது. இதனால் தென்மேற்கு பருவமழை போல எப்படி கேரளாவில் மழைப்பொழிவை கொடுக்குதோ அதே போல் கொழும்பு, காலி, இந்த கோட்டை இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் அந்த இடத்துல மட்டும் தென்மேற்கு பருவமழை போல மழை இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அடுத்த நாள், அதாவது முப்பதாம் தேதி, நாளை முப்பத்தி ஓராம் தேதி கொஞ்சம் மழைப்பொழிவு அந்த இடத்துல தான் கூடியிருக்கும். ஆனால் மாலை இரவு மழைப்பொழிவாக தான் கொடுக்கும். ஆனால் பரவலான மழைப்பொழிவு இல்லை. அடுத்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மழைப்பொழிவு அப்படியே ஹம்மந்தோட்டா வரைக்கும் முன்னேறும். மாலை இரவு மழைப்பொழிவாக தான் இருக்கும், பெரிய மழைப்பொழிவு இருக்காது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு படிப்படியாக வெப்பசலன இடிமழை பொழிவாகத்தான் ஏழாம் தேதி வரை இருக்குமே தவிர பெரிய அளவிலே மழை இருக்காது இலங்கைக்கு. அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவும் பெரும்பாலும் தென்மேற்கு மற்றும் தெற்கு பகுதியில் மட்டுமே இருக்கும். அடுத்த நிகழ்வு உருவாகி வந்த பிறகு மழைப்பொழிவு தீவிரமடையும். அடுத்த நிகழ்வு வடக்கு அந்தமான் மியான்மர் கரையோரம் வரக்கூடிய நிகழ்வு தமிழ்நாடு நெருங்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு அடுத்த நிகழ்வு மேற்கிழக்கிலிருந்து அந்தமான் பகுதிக்கு தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வந்து பதினைஞ்சாம் தேதி வரை கனமழை பொழிவை கொடுக்க காத்திருக்கிறது என்பதையும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் நவம்பர் பிற்பகுதி, டிசம்பர்லாம் ஜனவரிலையும் நிறைய நிகழ்வு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.